என்ன பற்றி கதைக்கிறேன்?
நான் முழு நிலவை பற்றி எல்லாம் கதைக்கிறேன் இப்ப. சரி, உண்மையில நல்லா இருந்தது அது பார்க்கறது.
முழுநிலா.
தோசை மாதிரி இருந்தது.
கணவருடைய இதுக்கா இது இருக்குதா பதிவு?
எது எது?
நானும் கதைக்கிறேன் உடனே. கதைஞ்சிட்டு போனா 5 முடியலாம் வரந்தான்.
அப்ப ஒரு 15 நிமிஷம் தானே இருக்குது.
இல்லை இல்லை, அது முடிச்சிடலாம், அது முடிச்சிடலாம். அது ஒரு 1 மினிட் இல்லை தானே ஒவ்வொருத்தர பாட்டும். சரி, ஆரம்பமாகன்றது மும்மதா பண்ணி நேரம்.
ஓகே.
ராஜினி அக்கா வாங்க, வணக்கம். இனிய வாழ்த்துக்களையும் கூறியபடி மீண்டும் வணக்கம். பாடி முடிய மியூட் அடுங்க.
Mike, Mike.
பாடி முடிச்சா அப்புறம் மியூட் அடுங்க.
வணக்கம் வாணி. நானே வானில் நின்று இறங்கி வந்து உயிருள்ள உணவு இதை யாராவது உண்டால் அவனென்றுமே வாழ்வான், அவனென்றுமே வாழ்வான். அழிந்த உணவிற்காக உழைத்திட வேண்டாம். அழிந்து உணவிற்காக உழைத்திட வேண்டாம் என்ற மொழியிடா வாழ்வு கொடுக்கும் உணவிற்கே உழைப்பீ. நானே வானில் நின்று இறங்கி வந்த உயிருள்ள உணவு இதை யாராவது உண்டால் அவரென்றுமே வாழ்வார், அவரென்றுமே வாழ்வார். மன்னா உன்னை மன்னோரெல்லாம் அழிந்து போயினர். ஆ, ஆ, மன்னோரெல்லாம் அழிந்து போயினர். என்றும் மன்னன் என்னை உண்ணும் அவர் மடிவதே இல்லை. நானே வானில் நின்று இறங்கி வந்த உயிருள்ள உணவு இதை யாராவது உண்டார் அவரென்றுமே வாழ்வார், அவரென்றுமே வாழ்வார். நன்றி, வணக்கம்.
மிக்க மிக்க நன்றி அக்கா. நன்றி, வணக்கம். தாமல் அக்கா, பிறகு அபிஷா தொடர்ந்து பாடுங்க. முடிவாரன். நன்றி, வணக்கம்.
வணக்கம் வாணி.
தொடர்ந்து அபிஷா பாடுங்களா? நன்றி.
நிறைகளரவும் சிலம்பொழியலம்பும் நிமல நிறணிந்தீரு மீனி மதைகளு மகளும் பாகமாய் பூணந்த வடிவினர் கூடிய நீ விடைய கரைகளு சந்தும் காரகிற் பிளவும் அளப்பெருங்கனமணி வரன்றி குறை கடலோடும் நித்திலம் கோழிக்கும் கோணமாமலையமந்தாரே. திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம். அபிஷா பாடுங்கோ.
திருச்சிற்றம்பலம். பொன்னார் மேனியனே கூலி தோலை அரை கசைத்து மின்னார் செஞ்சடை மேல் மெளிர் கொன்றை அணிந்தவனே அன்னே மாமணியே மழபாடியுள் மாணிக்கமே அன்னே உன்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே. நடியே சிந்திக்கும் திருப்பெருகு சிவஞானம் பவமதனை அறமாற்றும் வாங்கினில் ஓங்கிய ஞானம் உவமையிலா கலைஞானம் உண பெரிய மெஞ்ஞானம் தவ முதல்வர் சம்பந்தர் தாமுணர்ந்தாரன் நிலையில். திருச்சிற்றம்பலம்.
வணக்கம் மணி. வணக்கம் மணி.
பாடுங்கோ நேமிஸ், அவ போயிட்டு வருவேன் என்று சொன்னவா, தொடர்ந்து பாடுங்க.
சரி, பாடியவர்களுக்கும் வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு நானும் ஒரு பாடல் தருகின்றேன். மாசில்லா கண்ணி மாதாவே உம்மே நேசமில்லாதவர் நீசரேயாவார் வாழ்க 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 மரியே, வாழ்க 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 மரியே. Ave Maris Stella Dei Mater Alma, Atque semper Virgo Filis Caeli Porta. Ave, Ave, Ave Maria, Ave, Ave, Ave Maria. மூதாதை தாயாட்சி முற்பவமற்றா ஆதியில்லாதோனை மாதேனி பேற்றா. வாழ்க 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 மரியே, வாழ்க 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 மரியே. சுவேன் சீலூட்டாவே கபிரியேலி சோரே மூதானோ விஸ்வாசி முதனே வேனோவே. Ave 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 Maria, Ave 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 Maria. தாயே நீயானதா தாமரி தென்மே நேசம் வைத்தாழ்வது நின் கடனாமே. வாழ்க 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 மரியே, வாழ்க
வாழ்க மரியே, வாழ்க
வாழ்க வாழ்க மரியே.
மரியே.
நன்றி, வணக்கம்.
சூப்பர், நன்றி, வணக்கம். நானும் பாடிக்கொண்டு திரிவேன். நன்றி, வணக்கம். வணக்கம்.
வணக்கம் ஜெயம் ரவியம்.
பாருங்க நான்.
பரமனின் திரு அன்னையே, பாவியின் அடைக்கலமே, அருள் தரும் தேன்துணையே ஆதரிப்பாய் ஆதரிப்பாயேனையே. அருள் தரும் தேன்துணையே ஆதரிப்பாய் ஆதரிப்பாயேனையே. கண்களை காக்கும் இமைகளைப் போல கரத்துடன் என்னை காப்பவள் நீயே. கண்களை காக்கும் இமைகளைப் போல கரத்துடன் என்னை காப்பவள் நீயே. விண்ணகமாளும் வேந்தனின் தாயே, விருப்புடன் மக்களை அரவணைப்பாயே. பரமனின் திரு அன்னையே, பாவியின் அடைக்கலமே, அருள் தரும் தேன்றுணையே ஆதரிப்பாய் ஆதரிப்பாயேனையே. உயரிய வானம் உன்னருள் தாயே, உருகிடும் உள்ளம் உந்திரு உள்ளம், கடைக்கண் பார்வையில் கனிந்திடும் வெள்ளம், கருணையும் அன்பும் தாய்மையின் செல்வம், பரமனின் திரு அன்னையே, பாவியின் அடைக்கலமே, அருள் தரும் தேன்துணையே ஆதரிப்பாய் ஆதரிப்பாயேனையே. உன்புகழ் பாட ஒருவரம் கேட்பேன், உன்பதம் சேர்ந்திட ஒரு நாள் வருவேன். என் மனம் கேட்பதை நீ தர வேண்டும், என்றும் உன்னிடம் நான் வர வேண்டும். பரமனின் திரு அன்னையே, பாவியின் அடைக்கலமே, அருள் தரும் தேன்துணையே ஆதரிப்பாய் ஆதரிப்பாயேனையே. அன்னை என்றால் அன்பின் எல்லை, அன்புக்கு உவமை வேறேதுமில்லை. அன்பால் கனிந்த தாயே வாழ்க, அருள் நிறை அன்னை மரியே வாழ்க. பரமனின் திரு அன்னையே, பாவியின் அடைக்கலமே, அருள் தரும் தேன்துணையே ஆதரிப்பாய் ஆதரிப்பாயேனையே. அருள் தரும் தேன்துணையே ஆதரிப்பாய் ஆதரிப்பாயேனையே. நன்றி, நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். வணக்கம்.
வணக்கம் மணிகா.
ஆ.
வணக்கம் எல்லோருக்கும். ஒரு தேவாரமும் புராணமும். திருச்சிற்றம்பலம். தாயினும் நல்ல தலைவரென்றடியார் தம்மடி போற்றி செய்ப்பார்கள். வாயினும் மனத்தும் மருவி நின்றகலா மாண்பினர் காண்பல வேடர். நோயிலும் பிணியும் தொழிலர்பால் நீக்கி நுழை தரு நூலினர் ஞாலம். கோயிலுஞ்சுனையும் கடலுடன் சூழ்ந்த கோணமாமலை அமர்ந்தாரே. வேதனரி தழைத்தோங்க மிகு சைவத்துறை விளங்க பூத பரம்பரை பொலிய புனிதவாய் மலர்ந்தழுத சீதவள வயற்புகழி திருஞான சம்பந்தர் பாதமலர் தலை கொண்டு திருத்தொண்டு பரவுவாம். ஒன்னம பார்வதிபதே.
ஹரஹர மகாதேவா, சிவனே போற்றி, தென்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி, இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க, நாடெங்கும் வாழ கேடு ஏதும் இல்லை.
ஹரஹர மகாதேவா. தென்னாருடைய சிவனே போற்றி, தென்னாட்டவனுக்கும் இறைவா போற்றி. இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க, நாடெங்கும் வாழ கேடொன்றும் இல்லை. திருச்சிற்றம்பலம். நன்றி வணக்கம் மணியக்கா.
திருச்சிற்றம்பலம். நன்றி வணக்கம்.
நன்றி வணக்கம் எல்லோருக்கும்.
நன்றி வணக்கம். வணக்கம்.
நாடொன்றும் வாழ.
நாடெங்கும் வாழ கேடு ஏதும், நாடென்றும் வாழ கேடு ஏதும் இல்லை.
நாடெங்கும் எங்கும் வாழ கேடொன்றும் இல்லை.
எங்கும் வாழ இல்லை. நன்றி வணக்கம். சரி, காணொலியில் இருப்பவர்கள் நினைக்கின்றேன். நன்றி வணக்கம். ராதிகா தரப்போறீங்களா? சரி, காணொலியில் இருப்பவர்களுக்கு கட்ட கடண்டு தருகின்றேன். சரி வாங்கோ.
அனைவருக்கும் இனிய உற்சாகமான வணக்கம். பண்டிசை நேரம். திருச்சிற்றம்பலம். பாகும் தெளிதேனும் பாகும் பருப்புமிவை நாயும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே, நீ எனக்கு சங்க தமிழ் மூன்றும் தா. நீ எனக்கு சங்க தமிழ் மூன்றும் தா. அன்னையே என்னை ஆண்டு கொண்டருளிய அமுதே, என்னையே மறைந்தருள் புரி வேதநாயகனே, கண்ணினார் திருக்கையில் இருந்த நிற்கோயம் நன்னினார் தொழ நயந்தருள் புரியன பணிந்தா. திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய பணி செய்தியில் நான் ஒரு திருவாசகத்தை பாடப்போகின்றேன். இந்த திருவாசகத்தை பாடியவர் மாணிக்க வாசகர். திருச்சிற்றம்பலம். கண்கள் இரண்டும் அவன் கழல் கண்டு களிப்பன ஆகாதே. காரிகையார்கள் தம் வாழ்விலன் வாழ்வு கடைப்படும் ஆகாதே. மண்களில் வந்து பிறந்திடுமாறு மறந்திடும் ஆகாதே. மாலறியா மலர் பாதம் இரண்டு வணங்குதும் ஆகாதே. பண்களி கூதது பாடலோடாட பயின்றிதும் ஆகாதே. பாடிய நாடுடையான் படையாட்சிகள் பாடிடும் ஆகாதே. விண்களி கூர்வதொர் வேதகம் வந்து வெளிப்படும் ஆகாதே. மீன் வலை வீசிய காணவன் வந்து வெளிப்படும் ஆயிடிலே, வெளிப்படும் ஆயிடிலே. உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மூழ்கி வேதியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவாம் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.
வணக்கம் என்று ஒரு தேவாரம் பாடப்போகின்றோம். வாங்கோ வாசிக்கலாம். காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி, காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி, ஓடுவாட்டமை நன்னறி குய்ப்பரு, ஓடுவாட்டமை நன்னறி குய்ப்பரு, வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே. நாதன் நாமம் நமச்சிவாயவே. நாதன் நாமம் நமச்சிவாயவே. திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.
அன்பான நேயர்களுக்கும் அன்பான வாணி மாமிக்கும் என் உற்சாகமான வெள்ளி வணக்கங்கள். பன்னிசை நேரம். திருச்சிற்றம்பலம். காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓது வார்த்தமை நன்னறி குய்ப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே. பூசுவதும் வெந்நீரு பூண்பதுவும் பொங்கரவம் பேசுவதும் திருவாயால் மறை போலும் காணேடி. பூசுவதும் பேசுவதும் பூண்பதுவும் கொண்டென்னை ஈசனவன் உயிர்க்கும் இயல்பானால் சாலலோ. திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் சந்திரபை. நான் இன்று ஒரு தேவாரம் பாட போகின்றேன். வாங்க பாடுவோம். திருச்சிற்றம்பலம். காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி, காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி, ஓதுவார் தமை நன்னறி குய்ப்பது, ஓதுவார் தமை நன்னறி குய்ப்பது, வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது, வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது,
நாதன் நாமம் நமச்சிவாயவே.
நாதன் நாமம் நமச்சிவாயவே, நாதன் நாமம் நமச்சிவாயவே, நாதன் நாமம் நமச்சிவாயவே. திருச்சிற்றம்பலம்.
எவ்வளோ அழகா பாருங்க.
நன்றி, வணக்கம்.
ஏன் ஒழிச்சு கொண்டிருந்தது? சொன்னதுக்கு நாங்க பாடியதற்கு நன்றி அட்சியா.
வணக்கம் எனது அன்பு பிள்ளைகளே, நாங்கள் இன்று திருப்பல்லாண்டு பாடப் போகின்றோம். இதை இயற்றியவர் சேந்தனார் அவர்கள். இதன் பண் சாளரபாணி. திருச்சிற்றம்பலம். மிண்டும் மனத்தவர், சொல்லுங்க பிள்ளைகள். மிண்டும் மனத்தவர் பூமீன்கள் மெய்யடியார்கள் விரைந்து வம்மின்.
மனத்தவர் பூமிங்கள்.
மிண்டும் மனத்தவர் பூமீன்கள் மெய்யடியார்கள் விரைந்து வம்மின். கொண்டும் கொடுத்தும் கொடி கொடி சர்க்கார் செய்மின் குணா புகுந்த. கொண்டும் கொடுத்தும் கொடி கொடி சர்க்கார் செய்மின் குணாம் புகுந்த. அண்டம் கடந்த பொருள் அளவில்லதோர் ஆனந்த வெள்ளப் பொருள். அண்டம் கடந்த பொருள் அளவில்லதோர் ஆனந்த வெள்ளப் பொருள். பண்டும் இன்றும் என்றும் உள்ள பொருள் என்றே பல்லாண்டு கூறுதுமே. பண்டும் இன்றும் என்றும் உள்ள பொருள் என்றே பல்லாண்டு கூறுதுமே. பல்லாண்டு கூறுதுமே. மீண்டும் மனத்தவர் போமீன்கள் மெய்யடியார்கள் விரைந்து வம்மின். கொண்டும் கொடுத்தும் கொடி கொடி சற்காட்சை மின் குணா புகுந்த. மீண்டும் மனத்தவர் போமீன்கள் மெய்யடியார்கள் விரைந்து வம்மின். கொண்டும் கொடுத்தும் கொடி கொடி சற்காட்சை மின் குணாம் புகுந்த. அண்டம் கடந்த பொருள் அளவில்லதோர் ஆனந்த வெள்ளப் பொருள். அண்டம் கடந்த பொருள் அளவில்லதோர் ஆனந்த வெள்ளப் பொருள். பண்டும் இன்றும் என்றும் உள்ள பொருள் என்றே பல்லாண்டு கூறுதுமே.
பண்டும் இன்றும் என்றும் உள்ள பொருள் என்றே பல்லாண்டு கூறுதுமே,
கூறிடுமே
பல்லாண்டு கூறுதுமே.
கூறுதுமே.
திருச்சிற்றம்பலம்.
அனைவருக்கும் உற்சாக வணக்கம். வெள்ளிக்கிழமை மும்மத பன்னிசை நேரத்திற்காக ஜெர்மனியிலிருந்து சக்தி சிவசங்கர் ஒரு கிறிஸ்துவ பாடல் தருகின்றேன்.
இது போன கிழமை வந்தது. நன்றி. இன்றைய நாளுக்கான காணொளிகள் நிறைவுக்கு வருகின்றது. நன்றி, வணக்கம். இனி உறவுகள் நேரலில் வரும் உறவுகள் இணைந்து கொள்ளலாம். இல்லாவிட்டால் பணி செய்து நாங்கள் நிறைவு கொண்டு வருவோம். நேரம் சரியாக 9:55. இனி பெண் நாடுகள் நேரம் 10:55. இணைந்திருப்பது மும்மத பன்னிசை நேரத்தோடு. பன்னிசை நேரத்தை தொடர்ந்து வருகின்றது கேள்வி கணைகள். அதனைத் தொடர்ந்து பன்மொழி கற்போம். தொடர்ந்து சொல் விளையாட்டு இடம்பெற்றுக் கொள்ளும். சரி, சேர்ந்து பாடுவோமாங்க. ஒரு தேவாரத்தோடு நாங்கள் நிறைவு கொண்டு வருவோம். திருச்சிற்றம்பலம் ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை
ஆனை மோகத்தனை
இந்து நிலம் வேறை போலும் மயிற்றனை
நந்தி
நந்தி மகந்தனை
நந்தனை ஞான கொழுந்தினை
ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம். நிறைவுக்கு வருகின்றது மும்மத பன்னிசை நேரம். நேரலையிலும் காணொளியிலும் இணைந்த அத்தனை உறவுகள் உங்களுக்கும் மிக்க நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வெள்ளி மும்மத பன்னிசை நேரத்துடன் சந்திப்போம். இன்று 7 மணிக்கு பண்ணோடு இசைப்பாடு இருக்கின்றது. இளையவர் கார்த்திகா இணைய காத்திருக்கின்றார். இன்று தரணிகா வந்தவரா? அவருக்கும் நேற்று சொன்னேன் வந்தவர் என்ன?
வந்திருந்தது ஐயா.
நேற்று ஊசி போட்டேன் நான்.
அழகா பாடியிருந்தார் ஐயா. உயர்த்தி நல்ல வடிவேல அழகா பாடியிருந்தார்.
பாடியிருந்தவர் இரண்டாவது பன்னிசேனம் போட்டிருந்தார் எண்ணிக்கையா.
இல்லை, நேற்று ஊசி போட்டிருந்தேன் நான் 2 பேருக்கு, அட்சயாக்கும் அவருக்கும்.
அட்சயாண்டே வந்திருந்தது.
நகுல் வந்து 2 முறை வரையில், பின் அவருக்கும் திரும்ப ஒரு தடவை மீள் இயக்கி விட்டோம். ஆகவே எல்லோரும் இன்று ஓடி வந்தார்கள். இதே போல் 2 நாள் இப்போ கார்த்திகா சொல்லிக் கொடுக்கறது வந்து பிரயோசனமாக இருக்கணும்.
ஆம்.
சும்மா பாடி போட்டு அப்படி இருக்கிறது கண்டு இல்லை, அதில் பயன்படுத்தணும். ஆகவே வந்த 2 பேரும், அதாவது ஏற்கனவே வந்திருந்தாலும் இப்போ ரொம்ப இடையில நின்று இப்போ கொஞ்சம் கொஞ்சம் நாங்கள் கொடுக்கணும். ஹோர்லிக்ஸையோ அல்லது என்னது சொல்ல லக்ஸ்ப்ரேயோ ஏதாவது ஒன்று
மைலோ மைலோ மைலோ.
வீவா வீவா.
மைலோ கொடுக்கணும், இல்லாட்டி ரெட் புல் அதை கொடுக்கணும்.
டெஸ்டமால்ட் டெஸ்டமால்ட் டெஸ்டமால்ட்.
கொடுத்தா தான் வந்து சேர்வார். நேற்று சொல்லியிருந்தேன் 2 பேரிடமும் கட்டாயம் இன்றைக்கு நான் எதிர்பார்ப்பேன் என்றும். நேற்று முந்த நாளாக ஆமன்றார்கள். அதற்கு நாங்கள் வந்ததற்கு மிக்க நன்றி தரணிகா ஆட்சியாளருக்கும். இரண்டால் அவர்கள் வீடு பட்டு வந்தவரும் மற்ற தொடர்ந்து வரும் எல்லோருக்குமே நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
நன்றி, வணக்கம். நிறைவுக்கு வருகிறது மும்மத பணி செய்ய நேரம்.